கம்மட்ட நாட்டை கட்டியெழுப்பும் மக்கள் அரண்.
வணக்கம். நாட்டின் முதல் தர செய்தி வழங்குனர் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்திகளோடு இணைந்துள்ளீர்கள். உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் ஜீவானந்தம் லாவண்யன். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்பதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நாட்டில் இடம்பெறும் கொலைகள் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பாராளுமன்றத்தில் விசேட உரை. துப்பாக்கி சூட்டு காயங்களுடன் உஸ்வெட்ட கேயாவில் சடலம் ஒன்று மீட்பு. கொழும்பு துறைமுக கிழக்கு முனையத்தின் செயற்பாடுகள் எதிர்வரும் 26ஆம் தேதி ஆரம்பம். இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா மாநாட்டின் இரண்டாம் நாள் இன்று. மகா சிவராத்திரியை முன்னிட்டு எதிர்வரும் 27ஆம் தேதி கிழக்கு மாகாண தமிழ் பாடசாலைகளுக்கு விடுமுறை.
இவை எமது தலைப்புச் செய்திகள். தொடர்வன விரிவான செய்திகள். மித்தனிய புதுக்கடை நீதவான் நீதிமன்றத்தில் இடம்பெற்ற கொலைகள் தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் தொடர்பில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த் விஜயபால பாராளுமன்றத்தில் இன்று தெளிவுபடுத்தினார்.
இந்த சம்பவங்களூடாக தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்பட்டுள்ளதாக பொய்யான பிம்பத்தை சமூகத்தில் காண்பிப்பதற்கு எதிர்க்கட்சியின் சில குழுக்கள் முயற்சித்து வருகின்றன.
උත්සාහ දරමින් ඉන්නවා.
இவர்கள் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் நிலவுவதான சந்தேகத்தை சமூகத்தின் மத்தியில் கொண்டு சென்ற நடவடிக்கைகளையே வரலாறு முழுவதும் முன்னெடுத்தனர்.
ඉතිහාසයේ පුරාම කරපු දෙයක් තමයි ජාතිකාරක සම්බන්ධයෙන් සැකයන් කැළඹීම් සමාජය තුළ නිර්මාණය කිරීම. මේ සිදුවීම අධිකරණයේ ඇතුලේ සිද්ධ වෙච්ච පළමු වෙඩි තැබීම නොවේ. හැබැයි එහෙම කියලා මේ සිද්ධිය ලඝු කරන්න අපි සූදානම් නෑ.
நீதிமன்ற வளாகத்திற்குள் இடம்பெற்ற முதல் துப்பாக்கி சூட்டு சம்பவம் இதுவல்ல.
විනිසුරුතුමන්ලාගේ ආරක්ෂාව රාජකාරි විධිමත් පොලිස්පතිවරයා විසින් නිකුත් කරලා ඇති 2011 දෙසැම්බර් 3 වෙනි දින චට්ටයක ප්‍රකාරව තමයි සිද්ධ වෙන්නේ.
எனினும் இதனை கூறி இந்த சம்பவத்தை மழுங்கடிக்க நாம் தயாரில்லை. 2011 டிசம்பர் 3ஆம் தேதி வெளியான சுற்று நிருபத்தின் பிரகாரமே நீதிபதிகளின் பாதுகாப்பு தொடர்ந்தும் உள்ளது.
ඒ අනුව කිසිදු ආරක්ෂාවේ වෙනස්කමක් කරලා නෑ. ඒ ආරක්ෂාව ඒ ආකාරයෙන්ම ලබා දීලා තියෙනවා.
இதற்கமைய பாதுகாப்பு நடவடிக்கைகளில் எவ்வித மாற்றங்களும் இல்லை.
19 වෙනිදා මහේස්ත්‍රාත් අධිකරණයේ සිද්ධිය සම්බන්ධයෙන් පොලිස්පතිතුමා මා වෙත වාර්තාවක් ලබා දීලා තියෙනවා.
பாதுகாப்பு உரிய வகையிலேயே வழங்கப்பட்டு வருகிறது. கடந்த 19ஆம் தேதி நீதவான் நீதிமன்றத்துக்குள் நடத்தப்பட்ட துப்பாக்கி சூட்டு சம்பவம் தொடர்பில் பதில் போலீஸ் மா அதிபர் எனக்கு அறிக்கை ஒன்றை சமர்ப்பித்துள்ளார்.
වෙඩි කරන ප්‍රශ්න කරන විට අපරාධය සිදු කරන විට ඇඳ සිටි ඇඳුම් බෑගය මා කොච්චිකඩේ රිදිවැල මාර්ගයේ දමා ගිය බවට අනාවරණය කරගෙන තියෙනවා.
குற்றமிழைக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் அணிந்திருந்த உடை அடங்கிய பையை கொச்சிக்கட ரிதிவெல்ல வீதியில் வீசியமை துப்பாக்கிதாரியிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது.
නිලධාරීන් විසින් බෑගය භාරගෙන තියෙනවා මේ වෙනකොට. වෙඩි කර සම්බන්ධයෙන් අපරාධය සඳහා පැමිණි බවට හඳුනාගෙන ඇති කටුවැල්ලගම පාර මීගම පදිංචි ඉෂාරා සෙව්වන්දි වීරසිංහ යන අය වයස අවුරුදු 25 සැකකාරිය අත්අඩංගුවට ගැනීමට විමර්ශන නිලධාරීන් විමර්ශනය පවත්වමින් සිටිනවා.
அந்த பை அதிகாரிகளால் தற்போது கைப்பற்றப்பட்டுள்ளது. சம்பவம் இடம்பெற்ற போது துப்பாக்கிதாரியுடன் வருகை தந்ததாக அடையாளம் காணப்பட்டுள்ள கட்டுவல் வெலகம வீதி நீர்கொழும்பை சேர்ந்த இஷாரா செவ்வந்தி வீரசிங்க எனும் 25 வயதான யுவதியை கைது செய்வதற்கான விசாரணைகளை அதிகாரிகள் மேற்கொண்டு வருகின்றனர்.
විමර්ශනය අනාවරණය කළ තොරතුරු අනුව සැකකාරිය සමගින් අපරාධයට පෙර සහ පසුව සබඳතා පවත්වන ලද මීගමු පොලිස් ස්ථානයේ පදිංචි කළ රාජකාරි කරනු ලබන වේපත් අංක පොලිස් කොස්තාපල් 10යි 16 ලහිරු ප්‍රසන්න ඇතුගල නිලධාරී යන නිලධාරියා මෙම වෙඩි තැබීම සහ මනුෂ්‍ය ඝාතනය සිදු කිරීමේ අපරාධ සඳහා ආධාර බල දීම සම්බන්ධයෙන් ඊයේ දිනේ අත්අඩංගුවට ගන්න ලැබුවා.
இதுவரை கிடைத்த தகவல்களின் அடிப்படையில் குறித்த யுவதியுடன் கொலை சம்பவத்திற்கு முன்பும் பின்னரும் தொடர்புகளை பேணிய நீர்கொழும்பு போலீஸ் நிலையத்தில் கடமையாற்றும் பாதனியவை சேர்ந்த போலீஸ் கான்ஸ்டபிள் 10 22 16 லஹிரு பிரசன்ன எத்துகல எனும் உத்தியோகத்தர் இந்த துப்பாக்கி சூடு மற்றும் கொலைக்கு ஒத்துழைப்பு வழங்கியமை தொடர்பில் நேற்று கைது செய்யப்பட்டார்.
අපරාධයෙන් පසු අධිකරණ භූමියෙන් පලා ගිය වෙඩික්කරු පික්මි මෙම රථ ත්‍රිරෝද රථය නැගී ගමන් කර ඇති අතර කඩොල් කැලේ හන්දිය අසලට ගොස් නිල් පැහැති ත්‍රිරෝද රථයක නැග කොච්චිකඩේ රිදීවැල්ල මාර්ගයේ නැවතීමෙන් සිට ඇති අතර ස්ථානයේ සැකකරු අපරාධ සිදු කරන අවස්ථාවේ ඇඳ සිටි ඇඳුම් මාර්ගයේ වාද ස්ථානයක විසිකර තිබී අපරාධ වී ඇත බව කරගෙන තියෙනවා.
துப்பாக்கி சூட்டை மேற்கொண்டு நீதிமன்ற வளாகத்தில் இருந்து தப்பி சென்ற துப்பாக்கிதாரி பிக்மி வாடகை முச்சக்கர வண்டியில் பயணித்துள்ளதுடன் கடோல்கெலி சந்திக்கு சென்று நீல நிற முச்சக்கர வண்டியில் ஏறி கொச்சிக்கடை ரிதிவல்ல வீதியில் நிறுத்தி குற்றமிழைத்த போது தாம் அணிந்திருந்த ஆடை அடங்கிய பையை பாழடைந்த பகுதி ஒன்றில் வீசியுள்ளார்.
මෙම සැකකරු සිටි ස්ථානයේද ඉහත සැකකාරිය වෙනත් ත්‍රිරෝද රථයක පැමිණ ඇති අතර ඒ සම්බන්ධයෙන් වැඩිදුර තොරතුරු අනාවරණය කරමින් විමර්ශන කටයුතු සිදු වෙමින් පවතිනවා.
அந்த பை அதிகாரிகளால் கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த சந்தேக நபர் இருந்த சந்தேக நபரான யுவதி வேறொரு வாகனத்தில் வருகை தந்துள்ளதுடன் அது குறித்த மேலதிக விசாரணைகள் தொடர்ந்தும் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன.
මෙම ස්ථානයේ වාහන 12 දින ශ්‍රී ලංකා හමුදා හමුදාවේ තුන්වන කමාන්ඩෝ රෙජිමේන්තුව වෙත බැඳී සෙබළ අංක 55 91 89 යටතේ රාජකාරි කර 2024 මැයි මාසයේදී පොදු සමාව යටතේ එදින ඉවත්ව සිට බව සඳහන් වෙලා තියෙනවා.
இந்த துப்பாக்கிதாரி 19/12/2012 ஆண்டு இலங்கை இராணுவத்தின் 3ஆம் கமாண்டோ ரெஜிமெண்டில் இணைந்து 55 91 89 இராணுவ இலக்கத்தின் கீழ் கடமையாற்றியதுடன் 2024ஆம் ஆண்டு மே மாதத்தில் பொது மன்னிப்பின் கீழ் அங்கிருந்து விலகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது.
ඒ සම්බන්ධයෙන් කරුණු තහවුරු කර ගැනීම සඳහා පනාගොඩ යුද හමුදා වැටුප් ලේඛනාංශයට වාර්තා යොමු කරලා තියෙනවා. අත්අඩංගුවට ගන්නා ලද NEP 51 93 දරන KDH van රථය පරීක්ෂා කිරීමේදී එහි තිබී වාහන සේවා කිරීමට අදාළ බිල්පතක් හමු වී තියෙනවා.
இது குறித்த தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக பனாகொட இராணுவ சம்பள ஆவண பிரிவிற்கு அறிக்கை ஒன்று அனுப்பப்பட்டுள்ளது.
ඒ බිල්පතේ EF 78 ඉලක්කය සඳහන් වෙලා තියෙනවා. ඒ අනුව ඒ
கைப்பற்றப்பட்ட NEP 5293 KDH வேனை சோதனைக்குட்படுத்திய போது அதிலிருந்து வாகனத்தை திருத்துவதற்காக பெற்றுக் கொள்ளப்பட்ட பற்றுச்சீட்டும் கைப்பற்றப்பட்டுள்ளது.
හිමිකාරීත්වය සම්බන්ධයෙන් කරුණු තහවුරු කර ගැනීමට විමර්ශන පවත්වමින් තියෙනවා. ඒ අනුව පාරට ගත් වෑන් රථයේ එන්ජින් අංකය සහ චැසි අංකයට අදාළව මෝටර් රථ ප්‍රවාහන කොමසාරිස් දෙපාර්තමේන්තුවෙන් පරීක්ෂා කිරීමේදී ඊට අදාළ එහි නිවැරදි ලියාපදිංචි අංකය වෑන් රථය තුළ තිබූ රිසිට්පතේ අංක PF 78 24 දරන අංකය බවට අනාවරණය කර ගන්නා ලද අතර වෑන් රථයේ සවිකර ඇති NEP 51 93 දරන තහඩුව ව්‍යාජ තහඩුවක් බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
இதற்கிணங்க அதன் உரிமையாளரின் தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. இதற்கமைய கைப்பற்றப்பட்ட வேனின் இன்ஜின் இலக்கம் மற்றும் சசி இலக்கங்களுக்கு அமைய motor வாகன போக்குவரத்து திணைக்களத்தில் மேற்கொள்ளப்பட்ட சோதனையில் வாகனத்தின் சரியான பதிவிலக்கம் பற்றுச்சீட்டில் குறிப்பிடப்பட்டிருந்த PF 7824 என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
ලැගුම් මලේ CCTV දර්ශන පරීක්ෂා කිරීමේදී සැකකරු සහ සැකකාරිය අපරාධ ස්ථානයට රැගෙන ඒමට භාවිතා කරන ලද Honda Fit වර්ගයේ සුදු පැහැති කාර් රථය ලියාපදිංචි අංකය WP CAC 81 11 බවට අනාවරණය වෙලා තියෙනවා.
வாகனத்தில் பொருத்தப்பட்ட NEP 5293 இலக்கத்தகடு போலியான இலக்கத்தகடு என்பது உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. கிடைக்கப்பெற்ற CCTV காட்சிகளின் பிரகாரம் சந்தேக நபர் மற்றும் யுவதி ஆகியோர் நீதிமன்றத்திற்கு வருகை தருவதற்காக பயன்படுத்தப்பட்ட ஹோண்டா ஃபிட் ரக வெள்ளை நிற கார் WP CAC 8711 என்ற பதிவிலக்கத்தை கொண்டதாக உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது.
එම කාර් රථය නඩු භාණ්ඩයක් වශයෙන් භාරයට ගෙන තියෙනවා මේ වෙනකොට. ඒ ලියාපදිංචි අංකයේ නිවැරදිතාවය හිමිකාරීත්වය සම්බන්ධයෙන් අනාවරණය කර ගැනීමට වැඩිදුර පරීක්ෂණ පවත්වනවා.
அது வழக்கின் சான்று பொருளாக எடுக்கப்பட்டுள்ளது.
අපරාධයට පෙර දින ඉහත කාර් රථයේ පැමිණි අයෙකු විසින් මෙම ලැගුම් මලේ සිටි සැකකරු සහ සැකකාරියට පාර්සලයක් ලබා දී ඇති බවත් එම අපරාධයේ යොදාගත් ගිනි අවිය සහ සැකකරු අපරාධය සිදු කිරීමට ඇඳ සිටි නීතිඥයෙකුගේ ඇඳුමට සමාන ඇඳුමද එහි අඩංගුව තිබී ඇති බවට සැකකරුගේ ප්‍රකාශ සහ අඳු පෙනුම් යටතේ අනාවරණය කරගෙන තියෙනවා.
அதன் பதிவிலக்கம் மற்றும் உரிமை தொடர்பிலான தகவல்களை உறுதிப்படுத்திக் கொள்வதற்கான விசாரணைகள் முன்னெடுக்கப்படுகின்றன. கொலை சம்பவத்திற்கு முந்தைய நாள் குறித்த காரில் வந்த நபர் விடுதியில் தங்கியிருந்த துப்பாக்கிதாரி மற்றும் பெண்ணுக்கு பொதியொன்றை வழங்கியதாகவும் அதில் கொலைக்கு பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கி சம்பவ தினத்தன்று அணிவதற்கான சட்டத்தரணிகளின் ஆடையை ஒத்த ஆடை அதில் இருந்ததாக சந்தேக நபர் வழங்கிய வாக்குமூலத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
මේ සිද්ධිය සම්බන්ධයෙන් තවත් පුද්ගලයන් කිවද නම් සඳහන් කර ගැනීමට අවශ්‍යව තියෙනවා.
இந்த சம்பவம் தொடர்பில் வேறு சிலரின் வாக்குமூலங்களை பெறுவதற்கான தேவையுள்ளது.
මේ විශේෂයෙන් මේ වාර්තාව පොලිස්පතිතුමා විසින් මා වෙත ඉදිරිපත් කරලා තිබුණා.
இந்த அறிக்கை பதில் போலீஸ் மா அதிபரினால் எனக்கு வழங்கப்பட்டிருந்தது.
ඒ වගේම මිත්තණියේ සිද්ධියේ සැකකරුවන් අත්අඩංගුවට අරන් තියෙනවා.
அத்துடன் மித்தனிய சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
ඒ සැකකරුවන් අතරත් පොලිස් නිලධාරීන් ඉන්න බව පැහැදිලි වෙලා තියෙනවා.
கைது செய்யப்பட்டவர்களில் போலீஸ் உத்தியோகத்தரும் அடங்குகின்றமை தெளிவாகிறது.
ඊයේ දිනේදී ගරු ජනාධිපතිතුමා මම හිතන්නේ උපදේශ කාරක සභාවේදී අවධාරණය කරා වගේම මේ ක්‍රියාකාරකම් සඳහා, මේ පාතාල ක්‍රියාකාරකම් සඳහා සමහර
ஜனாதிபதி நேற்றைய ஆலோசனை குழு கூட்டத்தில் தெரிவித்தவாறு இந்த பாதாள உலக குழுவினரின் செயற்பாடுகளுக்கு சில அரசு நிறுவனங்களின் அனுசரணை கிடைப்பது தெளிவாகிறது.
குறிப்பாக போலீசின் அனுசரணை கிடைக்கிறது. பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் என்ற வகையில் நானும் விசேட கவனம் செலுத்தியுள்ளேன். இந்த விடயம் தொடர்பில் சில தீர்மானங்கள் எடுக்கப்பட்டுள்ளன. எதிர்வரும் நாட்களிலும் எடுக்கப்படும் என எதிர்பார்க்கிறோம். இதனால் எவ்வகையிலும் தேசிய பாதுகாப்பிற்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதற்கு நாம் ஒருபோதும் இடமளிக்கப் போவதில்லை. இவற்றை பாதாள குழு மற்றும் திட்டமிட்ட குற்ற செயல்களில் ஈடுபடும் நபர்களின் செயற்பாடுகளாகவே நாம் காண்கிறோம்.
කරුවන්ගේ අපරාධ හැටියට තමයි අපි හඳුනාගෙන තියෙන්නේ.
ஜாயல உஸ்பெட்டகேயாவ கடற்கரையிலிருந்து துப்பாக்கிச் சூட்டு காயங்களுடன் சடலம் ஒன்று மீட்கப்பட்டுள்ளது. தகவல் ஒன்றுக்கமைய இன்று காலை சடலம் மீட்கப்பட்டதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் புத்திக மனதுங்க தெரிவித்தார். சடலமாக மீட்கப்பட்டவரின் அடையாளம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை.
பொருளாதார நெருக்கடியிலிருந்து மாலைத்தீவினை மீட்டெடுப்பதற்கு இலங்கையிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டிருப்பதாக மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீல் தெரிவிக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீலுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நேற்று நடைபெற்ற சந்திப்பின் போதே இந்த விடயத்தை அவர் கூறியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் மாலைத்தீவு குடியரசின் வெளியுறவு அமைச்சர் அப்துல்லா கலீலுக்கும் இடையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் சந்திப்பொன்று நேற்று நடைபெற்றது. கடந்த தேர்தல்களில் ஜனாதிபதி தலைமையிலான தற்போதைய அரசாங்கத்துக்கு கிடைத்த வெற்றி தொடர்பில் மாலைத்தீவு குடியரசின் வாழ்த்துக்களை தெரிவித்த வெளியுறவு அமைச்சர் தேர்தல் வெற்றிக்கு பின்னர் நாட்டில் ஏற்பட்டுள்ள மாற்றம் தொடர்பில் மகிழ்ச்சி தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்பட்ட பொருளாதார பின்னடைவின் பின்னர் வலுவான நாடாக எழுச்சி அடைந்து வருவது தமக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியதாகவும் மாலைத்தீவை பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுப்பதற்கு இலங்கையிடமிருந்து பாடம் கற்றுக்கொண்டிருப்பதாகவும் அப்துல்லா கலீல் சுட்டிக்காட்டியதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. மாலைத்தீவிற்கு உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொள்ளுமாறு வெளியுறவு அமைச்சர் இதன்போது ஜனாதிபதிக்கு அழைப்பு விடுத்தார். இரு நாடுகளுக்கும் இடையிலான உறவுகளை மேலும் வலுப்படுத்துவதில் மாலைத்தீவு ஆற்றி வரும் மகத்தான பங்களிப்பிற்கும் ஜனாதிபதி பாராட்டு தெரிவித்தார். மாலைத்தீவு குடியரசின் உயர்ஸ்தானிகர் மசூத் இமாத், வெளியுறவு செயலாளர் ஃபாத்திமாத் இனாயா, அமினாத் அப்துல்லா தீதி உள்ளிட்ட விருந்தினர்கள் இந்த நிகழ்வில் பங்கேற்றிருந்தனர்.
கொழும்பு துறைமுக மேற்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் 26ஆம் தேதி அளவில் ஆரம்பிக்க உள்ளதாக துறைமுகங்கள் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த முனையத்திற்கு கொள்கலன்களை ஏற்றிய கப்பல் ஒன்று வருகை தரவுள்ளதாக பிரதி அமைச்சர் ருவன் கொடித்துவக்கு கூறியுள்ளார்.
அதானி நிறுவனத்தினால் இந்த வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டது. மேற்கு முனையத்தின் ஊடாக வருடத்திற்கு 2.7 மில்லியன் கொள்கலன்களை இயக்க முடியும் என பிரதி அமைச்சர் தெரிவித்தார். இதனிடையே கொழும்பு துறைமுகத்தின் கிழக்கு முனையத்தின் செயற்பாடுகளை எதிர்வரும் ஜூலை மாதம் ஆரம்பிக்க திட்டமிடப்பட்டுள்ளது. துறைமுக அதிகார சபையின் நிதியை பயன்படுத்தி நிர்மாணிக்கப்பட்ட கிழக்கு முனையத்தின் வருடாந்த நடவடிக்கையின் கொள்ளளவு 3 மில்லியன்களாகும்.
நாட்டின் முதல் முறையாக ஹைட்ரோ தொழில்நுட்பத்தை அறிமுகம் செய்வதற்கு இலங்கை மின்சார சபை தீர்மானித்துள்ளது. அதற்கமைய மகா ஓயாவின் அரநாயக்க நாவலப்பிட்டி பகுதிகளில் 2 நீர்த்தேக்கங்கள் கட்டப்பட்டு 2.5 கிலோமீட்டர் நீளமான சுரங்கப்பாதை ஊடாக இணைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
பகலில் சூரிய சக்தி, காற்றாலை சக்தியை பயன்படுத்தி நீர்த்தேக்கத்திலிருந்து நீருக்கு அழுத்தம் பிரயோகிக்கப்பட்டு இரவு நேரத்தில் நீர்த்தேக்கங்களில் இருந்து மின்சாரத்தை உற்பத்தி செய்வதனூடாக மின்சாரத்தை வெளியேற்ற திட்டமிட்டுள்ளதாகவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமலரத்ன தெரிவித்தார். இந்த திட்டத்தினூடாக 600 மெகாவோட் மின்சாரம் உற்பத்தி செய்ய முடியும் என எதிர்பார்க்கப்படுவதுடன் இதற்கு 450 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் செலவாகும் எனவும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் எரிசக்தி உற்பத்தியில் இது ஒரு புதிய மைல்கல் எனவும் இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் தம்மிக்க விமல்ரத்ன தெரிவித்துள்ளார். 2030ஆம் ஆண்டுக்குள் நாட்டின் 70% மின்சாரத்தை புதுப்பிக்கத்தக்க எரிசக்தியிலிருந்து உற்பத்தி செய்யும் அரசாங்கத்தின் இலக்கை அடைய இது உதவும் எனவும் மின்சார சபை தெரிவித்துள்ளது.
50 நாடுகளின் பிரதிநிதிகள் பங்கு பெற்றும் இனோவேஷன் ஐலண்ட் ஸ்ரீலங்கா சர்வதேச மாநாடு இரண்டாவது நாளாகவும் இன்று நடைபெறுகின்றது. பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய, வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் ஆகியோர் இன்றைய மாநாட்டில் உரையாற்றவுள்ளனர்.
இலங்கையை உலகளாவிய புத்தாக்க மையமாக மாற்றும் நோக்கில் இந்த சர்வதேச மாநாடு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. 50 நாடுகளைச் சேர்ந்த அமைச்சர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், சிரேஷ்ட அரசு அதிகாரிகள், ராஜதந்திரிகள், பல்வேறு துறைகளின் உயர்மட்ட நிபுணர்கள் உள்ளிட்ட பலரும் இந்த மாநாட்டில் பங்கேற்றனர். இந்திய சுற்றுலா மேம்பாட்டின் தந்தையாக திகழும் இன்கிரெடிபிள் இந்தியா எண்ண கருவின் ஸ்தாபகர் அமிதாப் காண்ட், அப்சர்வ் ரிசர்ச் ஃபவுண்டேஷனின் தலைவர் சமீர் சரண், இலங்கைக்கான இந்திய உயர் ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா, கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் தலைவர் சசி ராஜமகேந்திரன், குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல் ஆகியோரின் தலைமையில் மாநாடு நேற்று ஆரம்பமானது.
Thank you.
ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க மாநாட்டுக்கான பிரதான உரையை நேற்றிரவு ஆற்றினார். இலங்கை போன்ற நாடுகளின் திறமைகள் மற்றும் புத்தாக்கங்களை வெளிப்படுத்தி சர்வதேச மட்டத்தில் மிளிர்வதற்கான சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தும் வகையில் இலங்கை வரலாற்றில் முதற் தடவையாக புத்தாக்கத்தை இலக்காக கொண்ட இத்தகைய மாநாடு நடத்தப்படுகிறது. இன்கிரெடிபிள் இந்தியா என்ற கருவின் ஸ்தாபகர் அமிதாப் கான் நேற்றைய மாநாட்டின் போது விசேட உரை நிகழ்த்தியிருந்தார். பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய மற்றும் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேராத் ஆகியோர் மாநாட்டில் இன்று மாலை உரையாற்ற உள்ளனர்.
News First. மக்களுடன்.
Unlimited இன்ஸ்டாவால பண்ணினை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கி அதிகம் 4GB data எனக்கு கிடைக்குதே. Fun blaster, fun blaster, fun என்றும் fun blaster, fun next level fun. Dialog fun blaster இப்போது நெக்ஸ்ட் லெவல். முழு மாதத்துக்கும் 797 ரூபாய்க்கு இன்றே ஆக்டிவேட் செய்யுங்கள். ஃபன்னை நெக்ஸ்ட் லெவல் ஆக்கும் டயலாக் ஃபன் பிளாஸ்டர்.
செய்திகள் தொடர்கின்றன. சந்தை நடவடிக்கைகளின் அடிப்படையில் எதிர்காலத்தில் வாகன கட்டணங்கள் குறைக்கப்படலாம் என பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் பேராசிரியர் அனில் ஜெயந்த் தெரிவிக்கின்றார்.
අද වෙනකොට
இப்போதுள்ள விலைக்கு ஏற்ப சாதாரண நபருக்கு வாகனம் ஒன்றை கொள்வனவு செய்வதற்கான இயலுமை இல்லை. அவ்வாறாயின் எதிர்பார்க்கப்படும் வருமான இலக்குகளை அடைய முடியும் என்று நீங்கள் எதிர்பார்க்கின்றீர்களா? ஏனெனில் வாகனங்களை இறக்குமதி செய்ய 1.2 பில்லியன் அமெரிக்க டாலர்கள் ஒதுக்கப்பட்டுள்ளன.
වාහන ගෙන්වන්න.
වාහන ගෙන්වීම
வாகன இறக்குமதிக்கு அனுமதி அளித்தமை வருமானம் ஈட்டுவதற்காக மாத்திரமல்ல, இதற்குள் இன்னுமொரு விடயமும் உள்ளது. வாகனங்கள் இறக்குமதி செய்யப்படுவதால் பொருளாதாரம் படிப்படியாக வலுவடையும். பின்னர் பொருளாதார வலுவடைதல் ஊடாக நாட்டின் வருமானத்தை அதிகரிக்கலாம் என்ற இலக்கு உள்ளது. அத்துடன் மத்திய வங்கி அந்நிய செலாவணி எல்லை எவ்வாறு உள்ளது என்ற வழிகாட்டுதலை வழங்குகின்றது. அதனாலேயே விலைகளை அதிகரிக்க குறித்த கட்டணங்களில் சில மாற்றங்களை செய்தோம். பின்னர் இது எப்படி நடக்கின்றது என்பதை பார்த்து எதிர்காலத்தில் விலைகளை குறைக்க முடியும் என மத்திய வங்கி அறிவுறுத்தியுள்ளது. ஆகவே அது இடம்பெற முடியும்.
වෙන්න පුළුවන් එක ආකාරයකට.
அம்பாறை அக்கரைப்பற்று மாவட்ட வைத்தியசாலைக்கு அருகில் இடம்பெற்ற வாகன விபத்தில் 2 இளைஞர்கள் உயிரிழந்துள்ளனர்.
அம்பாறையிலிருந்து அக்கரைப்பற்று நோக்கி பயணித்த மோட்டார் சைக்கிள் கட்டுப்பாட்டை இழந்து வீதியில் வழுக்கி சென்று எதிர் திசையில் பயணித்த டிப்பருடன் மோதியுள்ளது. மோட்டார் சைக்கிள் ஓட்டுநர் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்துள்ளதுடன் மோட்டார் சைக்கிளில் பின்னர் அமர்ந்து சென்ற இளைஞர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளார். ஆலையடி வேம்பு பகுதியைச் சேர்ந்த 23, 24 வயதான 2 இளைஞர்களே விபத்தில் உயிரிழந்துள்ளனர். சடலங்கள் அக்கரைப்பற்று வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளன. டிப்பர் வாகனத்தின் சாரதி கைது செய்யப்பட்டுள்ளதுடன் அக்கரைப்பற்று போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.
சிவராத்திரியை முன்னிட்டு கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது.
மகா சிவராத்திரி விரதத்தின் மறுநாள் கிழக்கு மாகாணத்தில் உள்ள தமிழ் பாடசாலைகளுக்கு எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் அறிவித்துள்ளது. அன்றைய நாளுக்கான கல்வி நடவடிக்கைகள் மார்ச் மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் எனவும் கிழக்கு மாகாண ஆளுநர் செயலகம் அறிக்கையூடாக அறிவித்துள்ளது. அத்துடன் கிழக்கு மாகாணத்தில் உள்ள சிங்கள முஸ்லிம் பாடசாலைகள் வழமை போன்று நடைபெறும் எனவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதனிடையே மகா சிவராத்திரியை முன்னிட்டு வடமாகாணத்தில் உள்ள அனைத்து பாடசாலைகளுக்கும் எதிர்வரும் 27ஆம் தேதி விடுமுறை வழங்கப்பட்டுள்ளதாக வடமாகாண ஆளுநர் நாகலிங்கம் வேதநாயகம் நேற்று தெரிவித்திருந்தார். அன்றைய நாளுக்குரிய கல்வி செயற்பாடுகளை அடுத்த மாதம் 1ஆம் தேதி சனிக்கிழமையன்று முன்னெடுப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளதாகவும் வடமாகாண ஆளுநர் கூறியுள்ளார்.
சே ஆஃப் sri Lanka என்னும் இலங்கை கடற்பரப்பில் அத்துமீறி மீன்பிடியில் ஈடுபட்ட கைது செய்யப்பட்டு விடுதலையான இந்திய மீனவர்கள் 15 பேர் இந்தியாவை நேற்று சென்றடைந்தனர்.
தமிழக ராமேஸ்வர மீனவர்கள் 15 பேர் கடந்த மாதம் 26ஆம் தேதி 2 படகுகளில் சி ஆஃப் sri Lanka கடற்பரப்பில் மீன்பிடிக்க சென்றபோது எல்லை தாண்டி மீன்பிடித்த குற்றச்சாட்டில் கைது செய்யப்பட்டனர். கைது செய்யப்பட்ட குறித்த மீனவர்கள் புத்தளம் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்டனர். இந்த நிலையில் விடுதலை செய்யப்பட்ட 15 இந்திய மீனவர்களும் சென்னையை சென்றடைந்துள்ளனர்.
தொடர்வது சர்வதேச செய்தி. டொரண்டோவில் விபத்துக்குள்ளான விமானத்திலிருந்து உயிர் தப்பிய அனைவருக்கும் டெல்டா ஏர்லைன்ஸ் நிறுவனத்தினால் 30,000 அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது.
அமெரிக்காவின் மினசோட்டாவிலிருந்து கனடா நோக்கி பயணித்த டெல்டா ஏர்லைன்ஸுக்கு சொந்தமான விமானம் கடந்த திங்கட்கிழமை விபத்துக்குள்ளானது. குறித்த விமானத்தில் 4 பணியாளர்கள் அடங்கலாக 80 பேர் பயணித்ததுடன் அதில் 18 பேர் காயமடைந்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். காயமடைந்தவர்கள் சிகிச்சை நிறைவடைந்து தற்போது வைத்தியசாலையிலிருந்து வெளியேற்றப்பட்டுள்ளதுடன் விபத்தில் எவரும் உயிரிழக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் விமானத்தில் பயணித்த அனைவருக்கும் குறித்த விமான நிறுவனத்தினால் 30,000 அமெரிக்க டாலர் இழப்பீடு வழங்கப்பட்டுள்ளது. மேலும் விபத்தின் போது விரைந்து மீட்பு பணிகளில் ஈடுபட்ட விமான குழுவினரும் மீட்பு பணியாளர்களும் பாராட்டப்பட்டுள்ளனர். இதனிடையே விமான விபத்துக்கான காரணம் இதுவரை உறுதிப்படுத்தப்படவில்லை எனவும் கடுமையான பனிமூட்டம் விபத்துக்கான காரணமாக இருக்கலாம் எனவும் அந்நாட்டு அதிகாரிகள் குறிப்பிட்டுள்ளனர்.
இத்துடன் நியூஸ் ஃபர்ஸ்டின் மதிய நேர பிரதான செய்தி அறிக்கை இனிதே நிறைவடைகின்றது. மீண்டும் சந்திக்கலாம் 2:25 மணத்தியால செய்திகளுடன். வணக்கம்.